மக்கள் நலன் பேணும் பட்ஜெட் 200 கோடியில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் 100 கலை, அறிவியல், பொறியியல் கல்லூரிகளில் திறன் ஆய்வகங்கள், இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
நம்ம அம்மாவுக்கு இந்த டைமில் ஃபோன் எதுக்கு வருது, 12 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் ஒரு ஃபோன் வருது அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்க நம்மளை என்ன நினைப்பாங்க?
எனக்கு உங்களை பாக்கணும் போல இருக்கு. செல்போனில் சிலுங்கிய முதியவர், அங்கன்வாடி ஊழியர்களிடம் ஆபாசம், ஸ்கெட்ச் போட்டு தூக்கிய பெண்கள், சிவகங்கையில் அதிர்ச்சி. சிவகங்கை மாவட்டம் Singapunari அருகே உள்ளது எஸ்புதூர் ஒன்றியம். இந்த பகுதியில் சுமார் 70க்கும் மேற்பட்ட அங்கன்வாடி பணியாளர்கள் வேலை செய்து வருகின்றனர். இந்த அங்கன்வாடி பணியாளர்களுக்கு கடந்த 6 மாதத்திற்கும் மேலாக ஒரு செல்போன் நம்பரில் இருந்து போன் கால் வந்துள்ளது. அப்போது அதில் பேசும் மர்ம நபர் ஒருவர் அங்கன்வாடி பெண் ஊழியர்களிடம் ஆபாசமாக பேசியிருக்கிறார். இதனால் செய்வதறியாது தவித்த அங்கன்வாடி ஊழியர்கள் அந்த நபரை பதிலுக்கு திட்டிவிட்டு அந்த எண்ணை பிளாக் செய்துள்ளனர். அதன் பின்னர் மறுபடியும் வேறொரு அங்கன்வாடி ஊழியருக்கு போன் சென்றுள்ளது. இப்படியே ஏராளமான பெண் ஊழியர்களுக்கு போன் செய்வதும் ஆபாசமாக பேசுவதுமாக இருந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சிலர் தங்களது கணவரிடம் இது குறித்து கூறியுள்ளனர். அவர்கள் அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசும்போது அந்த மர்ம நபர் பேசுவதில்லை. ஆனால் பெண்களின் குரலை கேட்டால் உடனே ஆபாசமாக பேசுவதை வாடிக்கையாக வைத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் இரவு நேரத்திலேயே இவ்வாறு போன் செய்வதை வாடிக்கையாக வைத்துள்ளார். இதனால் மன உளைச்சலில் இருந்த ஊழியர்கள் அங்கன்வாடி வட்டார பொறுப்பாளர் சித்ராவிடம் இது குறித்து முறையிட்டுள்ளனர். இதனையடுத்து நடந்த அனைத்தையும் விசாரித்து தெரிந்து கொண்ட பொறுப்பாளர் சித்ரா அந்த செல்போன் எண்ணுக்கு அழைத்து பேச்சு கொடுத்துள்ளார். அப்போது பேசிய அதே மர்ம நபர் மறுமுனையில் பெண் பேசுகிறார் என்றதும் மிகவும் ஆபாசமாக பேசியிருக்கிறார். உடனே அருகே இருந்த தனது மகனிடம் கூறியுள்ளார். பின்னர் அவர் வாங்கி பேசும்போது அந்த மர்ம நபர் எதுவுமே பேசாமல் மௌனமாக இருந்துள்ளார். பின்னர் பொறுப்பாளர் சித்ரா பேசும்போது பேச ஆரம்பித்துள்ளார். இப்படியே நீடித்த இந்த நபரின் தொல்லைக்கு முற்றுப்புள்ளி வைக்க நினைத்தவர் தனது மகனின் ஆலோசனையோடு அந்த நபரிடம் பிரியமாக பேசுவது போல நடித்துள்ளார். உடனே தனது ஆபாச வலையில் அந்த பெண் விழுந்துவிட்டார் என நினைத்த மர்ம நபர் ஆசையோடு பேசியிருக்கிறார். இப்படியே சில தினங்கள் அந்த மர்ம நபரிடம் பேசியிருக்கிறார். இதில் மயங்கிய மர்ம நபர் அந்த பெண்ணை சந்திக்க ஆசைப்பட்டுள்ளார். அப்போது பேசிய பொறுப்பாளர் சித்ரா, நீங்க சொன்னா நானே உங்ககிட்ட வந்துடுறேன் என பேசியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இரவில் தனது கணவர் குடித்துவிட்டு பாட்டிலில் மீதியை வைத்துவிட்டு தூங்குகிறார் எனவும் அதனையும் எனது நகைகளையும் எடுத்து வந்து விடுகிறேன் எனவும் கூறியிருக்கிறார். இதையெல்லாம் கேட்ட மர்ம நபர் ஆசையோடு வர சொல்லியிருக்கிறார். அதன்படி அவரின் முகவரியையும் தந்துள்ளார். திருப்பத்தூர் அருகே அந்த நபர் இருந்துள்ளார். அந்த இடத்திற்கு தனது மகன் மற்றும் அங்கன்வாடி ஊழியர்களோடு காரில் சென்று மடக்கி பிடித்துள்ளனர். அப்போதுதான் அவர்களுக்கு தெரிந்துள்ளது, போனில் பேசிய அந்த மர்ம நபர் சுமார் 52 வயதுள்ளவர் என்பது. பின்பு அவரை அப்படியே பிடித்து வந்து உலகம்பட்டி காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். இதுகுறித்து உலகம்பட்டி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் அந்த நபர் சிவகங்கை மாவட்டம் கீழப்பூங்குடி பகுதியைச் சேர்ந்த எழுவன் மகன் ராஜேந்திரன் என்பது தெரிய வந்துள்ளது. இந்த நபர் எதற்காக அங்கன்வாடி ஊழியர்களை குறிவைத்து ஆபாசமாக பேசினார் என்ற கோணத்தில் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நீ எங்கே இருக்க, எப்படி இருக்க, பக்கத்தில் யார் இருக்கா, என்னைய தெரியலையா அப்படிங்கிற மாதிரி பேசி ஆபாச வார்த்தைகளையும் பயன்படுத்திக்கிருந்தாங்க. இது எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருந்துச்சு. வீட்டில் என் பையன் இருக்கான். பையன்கிட்ட நான் சொல்லும்போது எங்கள் பையன் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எம்மா பொம்பளைய பேசினா மட்டும்தான் இவன் பேசுகிறான், இவனை பேசணும்னா நம்ம பொம்பளைய பேசித்தாம்மா அவனை பிடிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இதை வந்து நாங்கள் குரூப்பில் எங்களோட சங்க குரூப்பில் போட்டதில் எங்கள் ஒர்க்கர்ஸ் நிறையா பேர் இதை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அக்கா எங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு, எங்கள் வீட்டுக்கார் பேசுனாங்க, உடனே கட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ எல்லாருமே இதில் வந்து மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்காங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.